உள்ளாட்சி இடைத்தேர்தலில் பணம் கொடுத்து வாக்குகளை பெற அதிமுகவினர் திட்டமிட்டு இருப்பதாக சிபிஎம் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பல்வேறு இடங்களில் எதிர்க்கட்சியினர் வேட்புமனு தாக்கல் செய்ய விடாமல் ஆளும் கட்சியினர் நிர்பந்தித்ததாக புகார் கூறினார். வேட்புமனு தாக்கலின் போது பிரச்சினைகள் ஏற்பட்ட பகுதிகளில் மறுதேர்தல் நடத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். உள்ளாட்சி இடைத்தேர்தலில் பணம் கொடுத்து வாக்குகளை பெற அதிமுகவினர் திட்டமிட்டு இருப்பதாகவும் அதனை தடுக்க தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
வேட்புமனு தாக்கல் செஞ்ச பல இடங்கள்ல ஆளுங்கட்சி நிர்பந்தத்தால தேர்தல் அதிகாரிகள் எதிர்கட்சிகளுடைய, குறிப்பாக எங்களுடைய கட்சிகளுடைய வேட்பாளர்கள் சில வேட்புமனுக்களை செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. இப்படி 2-3 வகையில் ஜனநாயகத்துக்கு புறம்பாக ஆளும் அரசு, ஆளும் கட்சி நிர்வாகம் நடந்து கொண்டது என்பதோடு உள்ளாட்சி முறை தேர்தலையும் பணப்பட்டுவாடா செய்யறதுக்கான தயாரிப்பு பண்ணுவதாக, தயாரிப்பு நடப்பதாக தகவல் வருகிறது. மாநில தேர்தல் ஆணையம் நான் சந்திக்கிறப்போ சொன்னாகவே இத்தகைய மோசமான நடவடிக்கையில் ஆளுங்கட்சி ஈடுபட்டால் தடுக்கிற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மாநில தேர்தல் ஆணையம் சந்திச்சு வலியுறுத்தி இருக்கிறோம்.
திருப்பூரில் தங்கள் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரித்த ஜி ராமகிருஷ்ணன் அதிமுக அரசு பதவியேற்றதில் இருந்து தமிழகத்தில் கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.